எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ டியர் வாலண்டியர்ஸ், நிறைய பேருக்கு வந்து இப்போது செகண்ட் மெயில் செலக்டட் மெயில் வந்திருக்கு. ஸோ வந்து ரொம்பவே ஹாப்பி மைண்டில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்க வந்து அவங்க என்ன குவாலிஃபிகேஷன்லேருந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மெயில் வரலை. ஸோ அவங்கெல்லாம் ரொம்பவே ஒரு வருத்தத்தில் இருக்காங்க, மெயில் எனக்கு வருமா வராதா அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி வந்து மெயில் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட், சிபிடி டெஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரே நாளில் வரல, அடுத்தடுத்து ஒரு 2 டேஸில் வந்தது. அந்த மாதிரி வந்து இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி, அதாவது கன்ஃபார்ம் இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 11, 12, 13 தான் வந்து ட்ரைனிங் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி வர வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஸோ மறக்காமல் மெயிலை வந்து செக் பண்ணிக்கோங்க. All the best, don't worry. Suppose mail வரலனாலும் கவலைப்படாதீங்க, அடுத்த வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.